அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய மறுநாள், அதாவது ஜனவரி 25ஆம் தேதி குபேர பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாள். வெறும் 3 துண்டு சுக்கு போதும், 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். நம்ம யூடியூப் சேனல்ல பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரீக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான பணவசிய தாந்திரீக முறை. நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில வரும் 25ஆம் தேதி வியாழக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி, வியாழக்கிழமைனாலே அது குபேரருக்கு உரியது. அப்படிப்பட்ட வியாழக்கிழமையில் பௌர்ணமியும் தைப்பூச திருநாளும் வருவது மிகவுமே விசேஷமானது. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் எளிமையான இந்த தாந்திரிக முறையை யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், பௌர்ணமி மற்றும் தைப்பூச நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாளைய தினம், அதாவது ஜனவரி 24ஆம் தேதி 2024 புதன்கிழமை இரவு 10:44 பௌர்ணமி திதி துவங்குதுங்க. அடுத்த நாள் ஜனவரி 25ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை இரவு 11:56 வரை பௌர்ணமி திதி இருக்குங்க. அடுத்ததாக பூசம் நட்சத்திரம் பார்த்தோம்னா ஜனவரி 25 வியாழக்கிழமை காலை 9:14 பூசம் நட்சத்திரம் துவங்குதுங்க. அடுத்த நாள் ஜனவரி 26 வெள்ளிக்கிழமை காலை 11:07 வரை பூசம் நட்சத்திரம் இருக்குங்க. தை மாதத்தின் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேருகின்ற நாளைத்தான் தைப்பூசமாக நம்ம கொண்டாடுவோம். அதன் அடிப்படையில தைப்பூசம் இருக்கக்கூடிய முழு நேரம் என்னன்னு பார்த்தோம்னா ஜனவரி 25ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை காலை 9:14 முதல் இரவு 11:56 வரை தைப்பூச நேரம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பணவசிய தாந்திரிகத்தை இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுக்கு உரிய தாந்திரிக பொருளை கொண்டு இந்த தாந்திரிகத்தை செய்வதனால குளிச்சுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்றது நல்லது. தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க.
நார்மலா நீங்க குளித்தாலே போதும். அதே போல அசைவம் சாப்பிடுறவங்களாக இருந்தால் அன்றைய ஒரு நாள் முழுவதும் அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. அப்படி இல்லைனாலும் இந்த தாந்திரிகத்தை முடிச்சிட்டு அதற்கு பிறகு நீங்க அசைவம் எடுத்துக்கலாம். பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த பணவசிய தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. குறிப்பாக யாரெல்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம்னு பார்த்தோம்னா, கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க மற்றும் கடனாக கொடுத்த பணம் அல்லது நகையை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தைப்பூச திருநாளன்று இந்த எளிமையான தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படும் பொருள் 3 துண்டு சுக்கு. ரொம்ப பெரியதாக இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. சிறிய துண்டுகளாக இருந்தால் கூட போதும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்றது முன்னோர்கள் வாக்கு. எல்லா மளிகை கடைகள் மற்றும் நாட்டு மருந்து கடைகள்ல கூட சுலபமாக கிடைக்கக்கூடியது இந்த சுக்கு. இங்கிலீஷ்ல ட்ரை ஜிஞ்சர்னு நம்ம சொல்லுவோம். நிறைய தாந்திரிக குணங்கள் மற்றும் மருத்துவ குணங்களை கொண்ட இந்த சுக்கை 3 எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. இரண்டாவதாக 3 கைப்பிடி அளவு அரிசி நம்ம எடுத்துக்கணும். முடிந்தவரை பச்சரிசியை நீங்க பயன்படுத்துங்க. பொதுவாகவே தாந்திரிகம்னாலே அதற்கு பச்சரிசியை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். புதியதாக வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல ஆல்ரெடி நீங்க பச்சரிசி வச்சிருந்தீங்கன்னா அதையே நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரேஷன் கடைகளில் கொடுக்கும் அரிசியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 3 கைப்பிடி அளவு நமக்கு அரிசி தேவை. பச்சரிசியே கிடைக்காத இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா புழுங்கல் அரிசியை நீங்க எடுத்துக்கலாம். அல்லது சாப்பாட்டிற்காக நீங்க எந்த அரிசியை பயன்படுத்துவீங்களோ அதை கூட நீங்க எடுத்துக்கோங்க. அல்லது டிஃபனுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய அரிசியையும் எடுத்துக்கலாம். பச்சரிசி கிடைக்காத பட்சத்துல எந்த அரிசியை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். மொத்தம் 3 கைப்பிடி அளவு அரிசி நமக்கு தேவை. கடைசியாக நமக்கு தேவைப்படும் பொருள் 1 ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூள். முகத்திற்கு பூசும் மஞ்சள் தூள் அல்லது குழம்பிற்காக நீங்க பயன்படுத்தும் மஞ்சள் தூள்னு எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதும். இப்ப இந்த 3 பொருட்களையும் போட்டு வைப்பதற்கு ஒரு சின்ன பாக்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். அல்லது கண்ணாடி பாட்டில், கண்ணாடி ஜார், பீங்கான் ஜாடி அல்லது மண் குடுவைன்னு எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சின்ன சைஸ்ல டிஃபன் பாக்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க, ஸ்டீல்ல இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ் மாதிரி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். எதை நீங்க எடுத்தாலும் சரி, அதற்கு கட்டாயமாக மூடி இருக்கணும். முதலாவதாக ஒரு கைப்பிடி அளவு அரிசியை ஃபர்ஸ்ட் நீங்க அந்த பாக்ஸ்ல போட்டுக்கோங்க. அதற்கு மேல 3 துண்டு சுக்கை நீங்க வைக்கணும். இப்ப அந்த சுக்கிற்கு மேல 2 கைப்பிடி அரிசியை நீங்க போடுங்க. அதற்கு மேல ஒரு ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூளை லைட்டா நீங்க ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி போடுங்க. இப்ப அந்த பாக்ஸை நீங்க மூடி வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு பகுதியில நீங்க வைக்கணும். நார்த் ஆர் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல அந்த பாக்ஸை நீங்க வச்சிடுங்க. வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில கார்னர்ல நீங்க வைக்கணும். ஹால் பகுதி, கிச்சன், பெட்ரூம், பூஜை அறைன்னு எந்த ரூமினுடைய நார்த் ஆர் நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நீங்க வைக்கலாம். இந்த இடத்துல வைக்க முடியாதவங்க நீங்க பூஜை அறையில எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். சுவாமி படத்திற்கு பக்கத்துல இந்த பாக்ஸை நீங்க வச்சிருங்க. வெளியாட்கள் யாராவது அதை பார்த்தால் கூட தவறு கிடையாதுங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா வாஸ்துக்காக வச்சிருக்கோம்னு சிம்பிளா நீங்க சொல்லிடுங்க. ரொம்ப டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணிக்க வேண்டாம். ஆல்ரெடி நம்ம பார்த்த தைப்பூச நேரத்துல எப்ப வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சுக்கு தாந்திரிகம் உடனடியாக நமக்கு பலன் தரக்கூடியது. இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வச்ச அடுத்த சில நாட்களிலேயே பணவரவில் பிரம்மாண்டமான முன்னேற்றம் ஏற்படும். 90 நாட்கள், 3 மாதம் வரை அந்த தாந்திரிகத்தை நீங்க கலைக்க வேண்டாம். அது அப்படியே இருக்கட்டும். 3 மாதத்திற்கு பிறகு எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரம் வேணாலும் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த தாந்திரிக பொருட்களை செடிகள், புதர்கள் போன்ற மணல் சார்ந்த பகுதியில நீங்க போட்டுருங்க. அல்லது வீட்டு பக்கத்துல ஏரிகள், கிணறு, குளங்கள், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். திரும்பவும் இந்த தாந்திரிகத்தை என்னைக்கு செஞ்சு வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம செய்யலாம். ஆடி மாத கிருத்திகைக்கு முன்பாக திரும்பவும் இந்த பதிவை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த சிம்பிளான தாந்திரிகத்தை கரெக்டா நீங்க செஞ்சு பாருங்க. பலன்கள் கண்கூடாக உங்களுக்கே தெரியும். தைப்பூசத்தை முன்னிட்டு இன்னும் நிறைய சிறப்பு பதிவுகளை நம்ம பார்க்க போறோம். சோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.